Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு குருமா செய்யலான் இருக்கேன். பட்டாணி வச்சு ஒரு குருமா பண்ணலான் இருக்கேன். இது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், சட்டுன்னு செஞ்சிடலாம். சரிங்களா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் முத முதல்ல என் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். குக்கர் சூடானதும் எண்ணெய் விட்டுக்கலாம். பட்டை, சோம்பு, கிராம்பு அந்த மாதிரி ஐட்டமெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு லீஃப் போட்டுக்கலாம். நான் ஒரு கப்பில் பட்டாணி வந்து நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். அதுதான் இப்போ எடுத்து செய்ய போகிறேன். பெரிய ஆனியன் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப அரைக்கவோ வறுக்கவோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சிம்பிளாக செய்கிறது தாங்க அது. இப்போ பார்த்தீங்கன்னா வெ வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க, இல்லைன்னா இஞ்சி பூண்டையும் நசுக்கி போட்டுக்கலாம். எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாங்க. நான் இருந்ததால் பேஸ்ட்டே போட்டுட்டேன். ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், அவ்வளோதாங்க. இதுக்கு வேறு பிரமாதமாக ஒன்றும் போட போகிறதில்ல, எப்பவும் செய்கிற மாதிரி தான். நான் சீக்கிரம் சிம்பிளாக செய்யலான்ட்டு செய்கிறேன். பெரிய தக்காளி பழத்தை நான் நறுக்கி போட்டிருக்கேன். இதையே நல்லா வணக்கிக்கலாம். உங்களுக்கு வேணும் இன்னும் கொஞ்சம் இதுவாக வேணும் அப்படின்னா தக்காளியை நீங்கள் மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி கூட ஊற்றிக்கலாங்க. நான் டக்கு டக்குன்னு செய்யறதுக்கு சீக்கிரம் செஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி செய்கிறேன். பட்டாணி பார்த்தீங்கன்னா ஊற வச்ச பட்டாணி கழுவிட்டு இதுக்குள்ளேயே போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போடுறேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கறி மசால் தூள், இதெல்லாம் வந்து நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எப்படி தேவைப்படுது, பச்சை மிளகாய் எதுவுமே போடலைங்களா, அதனால் உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணும் அப்படின்றது தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், ம மிளகாத்தூள், கறி மசால் தூள், மல்லித்தூள் இத்தனையும் போட்டாச்சுங்க. எல்லாம் நல்லா வணக்கிக்கலாம். நான் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. நம்ம கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதுக்காக கொஞ்சம் கெட்டியாக பண்ணலான்ட்டு நான் தண்ணி விட்டுருக்கேன், அளவாக விட்டுருக்கேன். இதை நம்ம மசிக்கும் போது உங்களுக்கு நல்லா அந்த திக்னஸ் கிடச்சிரும். அரைச்சி எல்லாம் ஊற்றலை இல்லைங்களா, அதுக்காக வேண்டி தான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம்.
பெருசாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. வெந்ததுக்கப்புறம் நல்லா மசிச்சு விட்டால் தான் அந்த குழம்போட கிரேவி வந்து நமக்கு திக்னஸாக கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம வணக்கி க கறி குழம்பு மாதிரி செய்கிறதுக்கு இது கூட நல்லா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு மேலே ஒரு பச்சை கருவேப்பிலை ஒரு அஞ்சாறு போட்டுக்கலாம். போட்டு மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா பட்டாணி வேகணும் இல்லைங்களா, அதுக்காக வேண்டிதான். மூணு விசில் விட்டாச்சுங்க. இப்போ நம்ம கரண்டிலேயோ எதுலேயோ மத்து இருந்தால் கூட மத்துலேயும் பட்டாணியும் சேர்த்து கொஞ்சம் மசிச்சு விட்டுக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் குக்கரை வந்து நம்ம அடுப்பில் வச்சு இறக்கிக்கலாம். அப்படியே அப்படியே பரிமாறிக்க வேண்டாம். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் க ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டுட்டேங்க. இப்போ குக்கரில் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ மல்லித்தழை தூவிருக்கேன். பார்த்தீங்களா, உங்களுக்கு பார்த்தாவே கறி குழம்பு அந்த பதம் தெரியுது பாருங்கள். அந்த டேஸ்ட்டும் அப்படிதாங்க இருக்கும். பிரமாதமாக ஒன்றுமே போடலை, சிம்பிளாக செஞ்ச க பட்டாணி குருமா தாங்க. சப்பாத்தி, தோசை, ஆப்பம் எதுக்கு வேணாலும் நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்கும். நான் சப்பாத்திக்கு தான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், சப்பாத்திக்கு இந்த குழம்பு வச்சுருக்கேன், குருமா வச்சுருக்கேன். சாப்பிட போகிறோம். நீங்களும் டக்குன்னு ஏதாவது செய்யணுன்னா அந்த மாதிரி பட்டாணி ஒரு உருளைக்கிழங்கு இருந்தால் கூட போதுங்க. உருளைக்கிழங்கு கூட இல்லைனாலும் பரவாயில்ல, பட்டாணி வச்சு கூட இதே மாதிரி செய்யலாம். செமையாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் பாருங்கள்.
இப்போ பார்த்துருப்பீங்க, சீக்கிரம் சட்டுன்னு செஞ்சாச்சுங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சும் போடலாம், அப்படியும் போடலாம். வேக வச்சு போட்டாலும் மசிஞ்சு மசிச்சுக்கலாம். வேக வேக வைக்காமல் அப்படியே போட்டாலும் வெந்ததுக்கப்புறம் நல்லா மசிச்சுக்கிட்டிங்கன்னா குருமா கொஞ்சம் கெட்டித்தன்மையாக கொடுக்கும். நம்ம தேங்காய் கிங்காய் அரைக்க வேண்டாம், எதுவுமே வணக்க வேண்டாம். சட்டுன்னு செஞ்சிடறதுக்காக தான் ஈஸியாக சிம்பிளாக செய் செஞ்சு காமிச்சிருக்கேன். நானும் எனக்கு வேணும்னு செஞ்சுருக்கேன் இந்த மாதிரி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.